அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பரமஹம்ச யோகானந்தா அவர்களுடைய செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெல்லோஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரியா யோக பயிற்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். பரமஹம்ச யோகானந்தர் இந்த குண்டலினி யோகத்தையே மாற்றி எப்படி கிரியா யோகமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலுடன் சொல்லியிருக்கிறார். இது மிக மிக அற்புதமான பலனளிக்கக்கூடிய ஒரு தியான முறை. மிகவும் நம்ம வாழ்க்கையில் அவசியமான ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய தியான முறை இது. இந்த கிரியா யோகத்திற்குள்ளே போகிறதுக்கு முன்ன இந்த குண்டலினியுடைய 96 தத்துவங்கள் அவசியம் தெரிஞ்சிருந்தால் மிக வேகமாக நம்மளால் இந்த பயிற்சியை எளிமையாகவும் இனிமையாகவும் செய்ய முடியும். எனவே நாம் ஏற்கனவே குண்டலினி 96 தத்துவங்கள் அப்படின்னு போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்குங்க. இப்போது நேரடியாக நம்ம கிரியா யோகா பயிற்சிக்குள்ளே போகலாம். நீங்கள் முதல்ல ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த அமைதியான இடம் வீட்டினுடைய பெட்டாக இருக்கலாம், அல்லது மெடிடேஷன் ரூமாக இருக்கலாம், அல்லது பூஜை அறையாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நதிக்கரையாக இருக்கலாம், ஒரு வெட்ட வெளியாக இருக்கலாம். ஜன நடமாட்டம் இல்லாத அமைதியான ஒரு இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இது முதல் படி. அடுத்தது நாம் நேராக முதுகை நேராக வைக்கணும், கழுத்தும் நேராக இருக்கணும். தலையுடன் நேராக உட்காந்து நம்ம சாதாரண இருக்கையில் உட்காந்துக்கலாம். நிறைய பேருக்கு கால் வலிக்கும், இடுப்பு வலிக்கும், கழுத்து வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சுகாசனா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சாதாரணமாக உட்காந்துக்கிட்டால் போதும். அது நம்ம முயற்சி செஞ்சு இப்படி தான் கால் மேலே கால் போட்டு உட்காந்து தான் நம்ம யோகம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் எந்த ஒரு விதிமுறையும் இல்லை. இயல்பாக இருந்து நம்ம யோகத்தை கற்றுக்க முடியும். இந்த யோகத்தை கற்றுக்கிறதுனால பெரிய பெரிய நன்மைகள்லாம் இருக்குது. இப்பொழுது உங்களுடைய கண்களை மெதுவாக மூடுங்கள். மிக மெதுவாக மூடுங்கள். மிக மிக மெதுவாக மூடுங்கள். உங்களுடைய கண்கள் மூடும் பொழுது உங்களுடைய மனமும் அமைதியாவதை உங்களால் உணர முடியும். உங்களுடைய கை கால்கள் சீராக இருக்கட்டும். பரபரப்பு இல்லாமல் மெதுவாக மூச்சை கவனியுங்கள். உங்களுடைய மூச்சை மெதுவாக கவனியுங்கள். ஒரு 5 நிமிடம் உங்களுடைய மூச்சை மெதுவாக, மூச்சினுடைய ஓட்டத்தை மட்டும் கவனியுங்கள். வேறு எந்த ஒரு சிந்தனையும் வேண்டாம். மூச்சு உள்ளே போயிட்டு வெளியே வரதை மட்டும் கவனிங்க. மெதுவாக போகட்டும். மூச்சு மெதுவாக உள்ளே ஒரு மெதுவாக செல்கிறது, பின்பு மெதுவாக வெளியே வருகிறது.
5 நிமிடம் மன அமைதிக்காக இந்த பயிற்சி. மூச்சை நிறுத்தினால் மனம் கட்டப்படும் என்பது நீதி, யோக நீதி. அதனால தான் முதல்ல மனத்தை கட்டுறதுக்காக மூச்சு ஓட்டத்தை கவனித்தோம். இப்போது மெதுவாக மெதுவாக மூச்சை நிதானமாக இழுங்கள். உங்களுடைய மூச்சை மெதுவாக நிதானமாக இழுங்கள். உங்களால் எவ்வளவு நேரம் நிறுத்த முடியுமோ, இயல்பாக உங்களால் எவ்வளவு நேரம் நிறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் நிறுத்துங்கள், போதும். சிரமப்பட்டு நிறுத்த வேண்டாம். மூச்சை மெதுவாக இழுங்கள். உங்களால் சிரமமில்லாமல் எவ்வளவு நேரம் மூச்சை நிறுத்த முடியுமோ அந்த அளவு மட்டும் நிறுத்துங்கள், போதும். இப்பொழுது மூச்சை மெதுவாக வெளியே விடுங்கள். இப்போது மூச்சை மெதுவாக வெளியே விடுங்கள். திரும்பவும் மூச்சை மெதுவாக உள்ளே இழுங்கள். இது இயல்பாக இருக்கட்டும். உங்களால் முடிந்த அளவு மூச்சை நிறுத்துங்கள். கும்பம் அப்படின்னு பேர் மூச்சை நிறுத்தத்துக்கு. மெதுவாக மூச்சை இழுங்கள். உங்களால் முடிந்தவரை மூச்சை நிறுத்துங்கள். இப்பொழுது மூச்சை மெதுவாக விடுங்கள். இது மனதை அமைதிப்படுத்துறதுக்கான 5 நிமிட மூச்சு பயிற்சி. இப்பொழுது நாம் பயிற்சிக்குள்ளே போகலாம். சுவாசத்தை மெதுவாக இழுத்து விடுங்கள். சுவாசத்தை மெதுவாக இழுத்து விடுங்கள். இப்பொழுது ஒரு 3 நிமிடம் உங்களுடைய மனதை உடலிலிருந்து பிரித்து உள் ஆனந்தத்தில் இருங்கள். ஒரு 3 நிமிடம் உங்களுடைய மனதை உடலிலிருந்து பிரித்து உள் ஆனந்தத்தில் இருங்கள். மெதுவாக உங்களுடைய மூச்சு ஓட்டம் இருக்கட்டும். உங்களுடைய மனம் இப்பொழுது லேசாக இருக்கிறது. உங்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் சம்பந்தமில்லாத ஒரு ஆனந்த நிலையில் இருக்கிறீர்கள். இப்பொழுது கிரியா யோகத்துக்குள் செல்லப்போகிறோம். உங்களுடைய மூச்சை இழுக்கும் பொழுது உங்களுடைய முதுகு அடித்தண்டில் இருக்கக்கூடிய குண்டலினியை கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய மூச்சை இழுக்கும் பொழுது உங்களுடைய குண்டலினி மேலே எழுவதாக கற்பனை செய்து பாருங்கள். அடுத்து மூச்சை இழுக்கும் பொழுது சுவாதிஷ்டானாவுக்கு மேலே எழும்புவதாக, முதுகுத்தண்டில் மேலே வருவதாக கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு நிமிடமும் மூச்சை இழுக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய மூச்சு காற்றானது அடிப்பக்கம் இருந்து முதுகுத்தண்டில் மேலே செல்வதாக ஒரு பாவஸ்பந்தனா செய்து கொள்ளுங்கள். ஒரு கற்பனை செய்து கொள்ளுங்கள். மெதுவாக கற்பனை செய்து பாருங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுவதை, வெப்பமாக ஏறுவதை உங்களால் உணர முடியும். நீங்கள் மெதுவாக இந்த மூச்சு ஓட்டத்தை முதுகுத்தண்டின் மேல் ஏற்றுங்கள். ஒரு ஒரு சுவாசத்தை காற்றை இழுக்கும் பொழுதும் உங்களுடைய முதுகுத்தண்டின் அடிப்பக்கம் இருந்து உங்களுடைய காற்றானது மேலே எழும்புவதாக கற்பனை செய்து பாருங்கள். இது ஒரு நல்ல அனுபவம். இந்த பயிற்சியை திரும்பவும் ஒரு முறை பார்க்கலாம். ஏனென்றால் ஒரே முறையில் அதெல்லாம் இந்த பயிற்சி அடங்காது. எனவே திரும்பவும் ஒரு பார்க்கலாம். இப்பொழுது நம்மை நாமே உடற்பயிற்சி செய்வதற்கு தயாராகுவது போல அமைதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். அது ஒரு தனி இடமாக இருக்கட்டும். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். கண்களை மெதுவாக மூடுங்கள். கைகளை கோலமாய் மடக்கி ஜனன முத்திரா என்று சொல்வார்கள். கட்டை விரலை உள்ளே வைத்து கையை மூடிக்கொள்ளுங்கள். முழு உடலையும் ஒலிக்கக்கூடிய அமைதிக்கு கொண்டு வாருங்கள். ஒரு சிறிய ஜபம். மனதை சுத்தம் செய்வதற்கு குருவினுடைய நாமத்தையோ அல்லது ஓம் என்ற மந்திரத்தையோ சில நொடிகள் சொல்லுங்கள். இப்பொழுது நாம் சுவாசத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். முழு மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே இடுங்கள். முழு மூச்சையும் மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். 2 நிமிடத்திற்கு பின்பு மூச்சை மெதுவாக இழுத்து கும்பம் என்று சொல்லக்கூடிய மனதிலே உள்ளே மனதுக்குள் மூச்சை நிறுத்தி உங்களால் எவ்வளவு நேரம் நிறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பந்தம் செய்து பிறகு மெதுவாக வெளியே விடுங்கள். மூச்சை மெதுவாக உள்ளே இழுங்கள். கும்பம் என்று சொல்லக்கூடிய மூச்சை உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் நிறுத்தி மெதுவாக வெளியிடுங்கள். இந்த பயிற்சி, சுவாச பயிற்சி எதற்கென்றால் மனதை கட்டுவதற்காக. அப்பொழுதுதான் மனம் சாந்தி அடையும். மெதுவாக சுவாசத்தை இணைத்தால் இந்த மனமானது அமைதியாகிவிடும். இப்பொழுது கிரியா யோகத்திற்கு போகலாம். முதுகெலும்பு வழியாக சுவாச சக்தி மேலே கொண்டு செல்லவும். உங்களுடைய மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கும் பொழுது மனதையும் மேலே கொண்டு செல்லுங்கள்.
மேலே கீழே ஒரு குருதி சுழற்சி அனுபவிக்கவும். உங்களுடைய மனதை ஒவ்வொரு மூச்சிலும் சிறிது சிறிதாக மேலே ஏற்றுங்கள். இதுக்கு பேர் ஸ்பைனல் பிரீத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு எண்ணிக்கைக்கேற்ப செயல்படுகிறது. இது ஒரு 15-20 முறை செய்தால் போதும். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய மூச்சை மெதுவாக உள்ளிழுக்கும் பொழுது மனதையும் மேலே கொண்டு செல்லுங்கள். கிரியா யோகத்தினுடைய முக்கியமான செயல்பாடு இது ஒன்றுதான். உங்களுடைய மூச்சை நீங்கள் உள்ளே இழுக்கும் பொழுது உங்களுடைய மனதையும் மேலே கொண்டு செல்லுங்கள். ஒரு ஒரு படியாக மேலும் கீழும் செல்லுவதாக நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். இது குண்டலினி யோகம் என்று சொல்லுவார்கள். கிரியா யோகம் என்று பரமஹம்ச யோகானந்தர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான தியான முறை மிகவும் அருமையாக வேலை செய்யும். ஒவ்வொரு சுவாசமும் உங்களுடைய ஆத்மாவை மேலே உயர்த்துகிறது. இந்த பயிற்சி நாள்தோறும் செய்யும் பொழுது ஆன்மீக முன்னேற்றம் வேகமாக ஏற்படும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அடுத்தது தியான நிலை. இப்பொழுது நம் பயிற்சி முடிவுற்றது. ஆன்ம சாந்தியை அனுபவிக்கக்கூடிய நேரம் இது. சுவாசம் இயல்பாக இருக்கட்டும். மனதை எந்த சிந்தனையிலும் விடாமல் அமைதியாக வைக்கவும். குருவின் உருவம் அல்லது ஓம் என்ற சத்தம் மட்டும் மனக்கண்ணில் வைத்து கொள்ளுங்கள். உடம்பில்லை, சுவாசமும் இல்லை, ஆன்மா மட்டும் அதுவே இப்போது உணர்வாக இருக்கிறது. உடம்பும் இல்லை, சுவாசமும் இல்லை, ஆன்மா மட்டும் அதுவே இப்போது உணர்வாக இருக்கிறது என்று திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளேயே மௌனமாக சொல்லிக்கொள்ளுங்கள். இந்த யோகத்துக்கு பேர் தான் கிரியா யோகம். பரமஹம்ச யோகானந்தர் நமக்கு இந்த உலகத்துக்கு கொடுத்த கிரியா யோகம் அப்படின்னு சொல்கிறது. குண்டலினி யோகமும் இதுவும் ஒன்று தான். இந்த கிரியா யோகம் ஒரு குரு மூலமாக தான் செய்யப்படணும் அப்படின்றதுக்காக பரமஹம்சர் தன்னுடைய ஞானத்தினால் இதை கொடுத்தது. இன்று நீங்கள் இந்த ஆன்மீக பயணத்தின் ஒரு பெரிய படியை எடுத்திருக்கிறீர்கள். இது தினசரி பயிற்சியாக இருந்தால் வாழ்க்கை நிச்சயமாக முழுமையாக மாறும். இது ஒரு சுழற்சி முறை. மீண்டும் மீண்டும் செய்து பாருங்கள். பரமஹம்ச யோகானந்தரின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். இந்த கிரியா யோகம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய அனுபவங்கள் என்னென்னா, மனது அமைதியாக இருக்கும்பொழுதுதான் கடவுள் பேசுகிறார். நாம் சுவாசத்தை கட்டுப்படுத்தும் பொழுது நம்மையே நாம் கட்டுப்படுத்துகிறோம். உடல் ஒரு கோயில், சுவாசம் ஒரு சத்சங்கம், ஆன்மா இறைவன் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கிரியா என்பது ஒரு வருட முன்னேற்றத்தை குறிக்கக்கூடியது.
இந்த கிரியா யோகத்தால் நம்முடைய அனுபவத்தில் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், மனம் பரம அமைதியாக மாறிவிடும். உடல் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைக்கு போகும். ஆழமான ஆனந்தம் ஏற்படும். சுவாசம் மெதுவாக மாறும். உள்ளே ஓசை, ஒலி போன்ற ஆன்மீக உணர்வுகள் தோன்றும். சில நேரங்களில் மூன்றாம் கண் துடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இருளில் ஒளி தெரியும். உடலை உணராத நிலை, பாடிலெஸ் ஸ்டேட் ஏற்படும். தூக்கத்தில் தியானம் போல உணர்வு ஏற்படும். உள்ளம் கடவுளின் நிழலில் மூழ்குவது போல இருக்கும். இந்த கிரியா யோகம் செய்யும் பொழுது முதுகு வலி, கழுத்து வலி, கண்கள் வலி, மூச்சு பந்தமாகிறது, மனம் சங்கடமாகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் போக போக சரியாயிடும். நீங்கள் ஒவ்வொரு பயிற்சியும் மெதுவாக செய்யுங்கள். முதுகுக்கு வேணால் துணை மூடி இருக்கையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுவாசத்தை கட்டுப்படுத்தும் பழக்கத்தை மெதுவாக வளர்த்து கொள்ளுங்கள். உணவின் மீது கட்டுப்பாடு வைத்து கொள்ளுங்கள். தியானத்திற்கு இது மிக மிக அவசியமான ஒன்று. ஆசீர்வாதம் உள்ள குருவிடம் பயிற்சியும் நீங்கள் தாராளமாக பெற வேண்டும். அப்படி பெறும் பொழுது நமக்கு இந்த கிரியா யோகத்தினுடைய கட்டங்கள் அடுத்த கட்டத்திற்கு நமக்கு எடுத்து செல்வதற்கு ஒரு வழிவகுக்கும். இந்த கிரியா யோகம் எப்படி செய்ய வேண்டும் என்ற நடைமுறை என்னவென்றால், தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த பயிற்சி அந்தி சந்தி வேளையில் நிச்சயமாக செய்ய வேண்டும். நிலையான இடத்தில் அமைதியான சூழலை ஒரே இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அடிக்கடி இடத்தை மாற்றாதீர்கள். முதலில் பிராணாயாமம் செய்யலாம். பிறகு கிரியா யோகம் நடைமுறை செய்ய வேண்டும். முன்னர் தூய தியான நிலை இருக்க வேண்டும். தூய மனதின் குருவை நினைத்து கொள்ள வேண்டும். ஜபம் செய்யலாம். ஜபம் செய்யும் பொழுது ஓம் என்ற மந்திரத்தை ஒலிக்கும் போது நம்முடைய மனம் மிக வேகமாக அமைதியை வருவதை நம்மால் காண முடியும். குருவின் உருவத்தை மனக்கண்ணில் காட்சிப்படுத்தி பார்க்கலாம். பக்குவம் வந்த பின் ஸ்பைனல் ஞானம் பிறக்கும். நாள்தோறும் மேற்கொள்ள இது வசதியாக இருக்கும். சுவாசத்தை மெதுவாக கணக்கிட்டு நகர்த்த வேண்டும். முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். கண்கள் நிச்சயமாக மூடி இருக்க வேண்டும். மனதை உடலிலிருந்து விலக்கி வைத்திருக்க வேண்டும். ஜீவசக்தியை நிதானமாக மேலே கொண்டு செல்ல வேண்டும். சுவாசத்தில் ஏற்கனவே உள்ள கடவுளை உணர வேண்டும். மனதை எந்தவித சலனமின்றி வைத்து கொள்ள வேண்டும். சத்தமில்லாமல் சுவாச நடையை கவனிக்க வேண்டும். ஜீவ சுவாசத்தின் நடையை உணர வேண்டும். உள்ளே காணும் ஒளி, ஓசை, பரிமாணம் இவைகள் அனைத்தையும் நிதானமாக உணர வேண்டும். இந்த கிரியா யோகத்தினுடைய ஆனந்த அனுபவம் அப்படின்னு சொன்னால் உள் ஒளி, உள் ஓசை, உள் வாசனை என்ற மூன்று உணர்வுகள் ஆரம்ப நிலையிலிருந்தே தோன்றதுக்கு ஆரம்பிச்சிடும். முதல் நாளிலிருந்தே ஓம் ஓசைதான் அந்தரத்தினுடைய கதவு. அந்த கதவினுடைய சாவி ஓம் என்ற ஓசைதான். எனவே அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஒலிக்க செய்யுங்கள். வெளி உலகம் நீங்கும், உள் ஆனந்தம் தோன்றும். சமாதி நிலை அருகில் இருப்பது போல தோன்றும். அகம்பாவம் குறையும். சக்தியை முழுக்க சத்குருவின் காண முடியும். துய்ய பிரேம நிலையை உண்டாக்க முடியும். பரம ஆனந்தம் தினமும் பூரிக்கிறது. சுவாசம் இல்லாத நிலை ஏற்படும். நான் என்ற உணர்வு கூட மங்க ஆரம்பித்துவிடும். இருளில் ஒளி தோன்றும். கனவில் தியானம் தொடரும். உயிர் வெளியே போவது போல ஒரு அனுபவம் இருக்கும். இறைவனாகவே இருக்கிறேன் என உணர்வு தோன்றும். தியானம் ஆனந்தமாக இருக்கும். கடவுள் கனிவோடு தோன்றுவார். கடந்த பாவங்கள் ஒப்புக்கொண்டு இளைப்பாற ஒரு வழியாக இருக்கும். இறுதி குறிக்கோள் ஆன்ம ஞானம்தான். மரணம் கூட பயமில்லாமல் இருக்கும். குருவின் ஆசீர்வாதம் வழியாகத்தான் இந்த எல்லாம் சாத்தியம். பரமஹம்ச யோகானந்தர் தன்னுடைய ஞானத்தின் மூலமாகத்தான் இந்த கிரியா யோகத்தை அனைவருக்கும் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த கிரியா யோகத்தை நாம் முடிந்த வரையில் அவர் சொன்ன முறைப்படி சொல்லியிருக்கிறோம். இதை மறக்காமல் ஒவ்வொருவரும் தினமும் செய்து பயனடைய வேண்டுகிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.